இவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் வந்து ஒரு டெஸ்டிங் எடுத்தாங்க. எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க இது வந்து எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அது எந்தனால எங்கேருந்து வருது அப்படிங்கிறத ஸ்டமக்கெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. ராமன் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கார் மெடிசனு. இப்போது டாக்டரை பார்க்க வந்தோம். அவர் இது வந்து 6வது தடவை கம்ப்ளீட் ஆக போகுது, 6வது தடவை. இப்போ 7th sitting வந்து நான் மெடிசன் வாங்க போகிறேன். ஆரம்பத்தில் வரும்பொழுது கொஞ்சம் அந்த இதெல்லாம் வந்து எனிமா இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தாங்க இல்லையா ஸ்டமக்கில், அது வேணான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆயுர்வேதிக் வந்தது. இப்போ அவர் வந்து இப்போ 6 மாதமாக சாப்பிட்டுட்ருக்கோம். 7வது தடவை வந்து பெட் ஸ்கேன் எடுக்க சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் டைம் வந்து சொல்கிறேன்னு இருக்காரு. அதை அவர் சொன்னதுக்கப்புறம் பெட் ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் அவரை கன்சல்ட் பண்ணிக்கலான்னு இருக்கோம். பட் எதுவும் இன்க்ரீஸ் ஆகலை, எதுவும் அந்த நமசெல் அந்த ஒரு லேசாக அந்த இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து நமைச்சல் வரும்பொழுது கொஞ்சம் லேசாக வந்து டிஸ் பேப்பரில் இது பண்ணிக்கிறாரு லேசாக. மற்றபடி அந்த சைடெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது, சின்ன சின்ன பொறிகளாக வருது. அது அப்புறம் உடனே வந்து அந்த இடத்துல காஞ்சிருது கொஞ்ச நேரத்தில், கொஞ்ச நாளையில் மறுபடியும் திரும்பி நியூ பிளேஸில் அப்படியே உருவாகுது, அப்படியே கொஞ்சம் இதாகுது. அந்த வர்ற நேரத்தில் கொஞ்சம் நமைச்சல் இருக்குது. இப்போ டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தார் அதெல்லாம் சொரியக்கூடாதுன்ட்டு. அதனால் டிஸ் பேப்பர் வச்சு டச் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்ருக்கோம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டு ஒன்றுமே நான் ஸ்டார்ட்டே பண்ணலை. ஹீமோ கொடுக்க சொன்னாங்க. ஏன்னா ஒரு ஏஜ்டு பர்சன் ஹீமோ கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க புனர்ஜன் ஆஸ்பத்திரியில். அதனால தான் இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து இந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருக்கோம். ஹீமா நம்ம வந்து அது இது வந்து இது எல்லாம் கொடுக்கல, ஹீமா கொடுக்கல நாங்கள். அந்த காயம் இருந்தது. மதுரையில் கொண்டு போய் எடுத்து சாம்பிள் எடுத்தோம். சாம்பிள் எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்தோம். இவங்க என்ன பண்ணாங்க, மறுபடியும் வந்து ஒரு டெஸ்ட் இங்கே எடுத்தாங்க. எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க இது வந்து எஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அது எந்தனால எங்கேருந்து வருது அப்படிங்கிறத ஸ்டமக்கெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களால கண்டுபிடிக்க முடியலை. அப்புறம் கடைசியில் சரி ஹீமா கொடுக்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம் ட்ரீட்மெண்ட்டை அப்படின்னாங்க. எங்களுக்கு இந்த ஹீமா கொடுத்துட்டு மறுபடியும் அந்த இது பண்ணுறதுக்கு அவருடைய ஏஜுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னு தான் இதை வந்து நாங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வந்துட்டு அவருக்கு ஆக்சுவலாக வந்துட்டு அங்கே மதுரையில் வந்து பார்க்கும்பொழுதே வந்து அந்த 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 சாம்பிள் எடுத்து அனுப்புனாங்க. அந்த சாம்பிள்லேயே வந்து அவங்களுக்கு வந்து அந்த கேன்சர் இருக்குது, ஆனால் அது எங்கேருந்து வருது எதனால் வருது அப்படிங்கிறத மறுபடியும் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. 4-5 வாட்டி எடுத்தாங்க. அவங்க எங்கேருந்து வருதுன்னே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் தான் வந்து சரி மொத்தம் உடம்பு பாடியில் எங்கேயோ இருந்து இருக்குது, பட்டு அது இங்கே கையில் வந்து கிடையாது, உள்ளேருந்து எங்கேயோ வருது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீமா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னாங்க. அது வானான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எதனால் வருதுன்னே தெரியும், அதாவது அது எங்கேருந்து வருதுன்னே அது கண்டுபிடிக்க முடியல. அது உள்ளே எந்த பிரச்சனையுமே கிடையாது, அந்த கையில் மட்டும்தான் அந்த இது வந்தது. இப்போ நார்மலாக தான் நார்மலாக இருக்கார், பழைய மாதிரியே இருக்கார். அந்த ஒரு பிரச்சனையாக தான் இருக்க ஒழிஞ்சு மற்றபடி நார்மலாக வந்து இருந்துக்கிட்டு இருக்காரு. ட்ரீட்மெண்ட்டு இந்த இதெல்லாம் டைட்ஸ் எல்லாம் நம்ம வந்து புனர்ஜன் ஆயுர்வேதிக்கு என்ன டைட்ஸ் கொடுத்தாங்களோ அதே தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு.